வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இணையத்தில் இணைந்துள்ள இருபால் மெய்யன்பர்களுக்கும் இதயம் கனிந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். நல்லதொரு வாய்ப்பளித்த Supreme Kundalini Yoga Society, Singapore Sky Trust மற்றும் தாய்லாந்து தவமைய அமைப்பாளர் அனைவருக்கும் எனது நன்றிகள். இன்றைய சிந்தனை தலைப்பு சும்மா இரு சொல் அற. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலைதனில் அறிவு அசைவற்று இருக்க பெறும் ஆனந்தம் பொங்குதங்கே. வாழ்க வளமுடன். கந்தர் அனுபூதியில செம்மான் மகளை திருடும் திருடன், பெம்மான் முருகன் பிறவான் இரவான் சும்மா இரு சொல் அற என்றலுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலேனே என்கிறார் அருணகிரிநாதர். அறிய முடியாத பொருளை அறிய முயற்சிப்போம் நாம். அன்பர்களே, சும்மா இரு சொல்லற என்ற மகா வாக்கியம் வாய் வார்த்தையை சொல்லை மட்டும் அறவே நீக்கி மௌனியாய் சும்மா இருத்தல் என்ற கருத்தில் சொல்லப்பட்டவை அல்ல என்பதை நாம் முதலில் நினைவில் கொள்ள வேண்டும். சும்மா இரு சொல் அற என்பது மகா மந்திரம், பேசா மந்திரம், மௌன வித்தை. இந்த மௌன வித்தை சித்தர் பரம்பரையில் இருந்து குரு சீடர் பரம்பரையாக வந்து கொண்டே இருக்குங்க. சின்முத்திரை காட்டி யோக நிலையில் கல்லால மரத்தின் அடியில் அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியிடம் சனகாதி முனிவர்கள் மௌன நிலையிலேயே ஆத்ம தத்துவம் அறிந்தனர். சும்மா இருத்தல் என்பது யோக பயிற்சி, மன அடக்க பயிற்சி, மனதை சீரமைக்கும் சாதனை பயிற்சி. ஆன்மீக வாழ்வு வாழ்றவங்களுக்கு, குறிப்பா மனவளக்கலை அன்பர்களுக்கு சும்மா இருத்தல் என்ற மௌனம் இன்றியமையாதது ஆகும். சொற்களற்று சும்மா இருக்கும் நிலை என்பது ஓசையில்லா ஓசையை கேட்க தயாராக இருக்கும் நிலை. சொற்களற்று சும்மா இருக்கும் நிலை என்பது ஓசையில்லா ஓசையை கேட்க தயாராக இருக்கும் நிலையாகும். அது என்னங்க ஓசையில்லா ஓசை கேட்கும் நிலை? அது ஆத்மானுபவமான நிலை. பல மகான்களும் வள்ளற் பெருமானும் குறிப்பிட்ட நிலை. நீ பேசாத போது இறைவன் பேசுவான், உன்னுள்ளே இறைவன் பேசுவான் அப்படிங்கிறதும், சொற்கள் அற்று நீ சும்மா இருக்கும் போது, அதாவது நீ அவனாய் மாறும் போது அதுவானால் அதுவே சொல்லும் அப்படிங்கிற அறிதுயில் நிலைங்க அது.
தான் சொல்லற சும்மா இருந்த நிலையில் ஆகிய மௌனத்தில் ஆழ்ந்து ஆழ்நிலை தியானத்தில் மூழ்கி இருக்கும் போது தனது மன அலைச்சுழல் அப்படியே குறைஞ்சு குறைஞ்சு அமைதி நிலையை எட்டிய போது அருட்பேராற்றலின் அன்பு குரல் என்னில் ஒலிப்பதை கேட்க முடிந்தது அப்படின்னு விளக்கி இருக்கிறாங்க நம்ம அருட்தந்தை. சொல்லற்ற நிலையில் சும்மா இருக்கும் போது மனம் எல்லையற்ற அமைதியில் ஆனந்தத்தில் மிதக்கத் தொடங்கியது. ஒரு புது ஒளி பிறந்தது. அந்நிலையில் என் உள்ளத்தில் இருந்து ஒரு குரல் கேட்பதை உணர்ந்தேன். இறையாற்றலின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்த பேராற்றலே அணு முதல் எல்லாமாக விரிந்துள்ளது அப்படிங்கிறதையும், அதன் இன்னொரு தன்மையான அறிவே இயக்க ஒழுங்காக இருப்பதையும் அந்த குரல் எனக்கு உணர்த்தியது. அதுவே அருட்பேராற்றலின் அன்பு குரல் என்பதை நான் உணர்ந்தேன் என்கிறார். அந்த ஓசையில்லா ஓசை கேட்டதின் விளைவே நமக்கு அருட்பேராற்றலின் அன்பு குரல் என்ற புத்தகமாக மலர்ந்துச்சுங்க. 1992 மே 5 முதல் 31 வரை அமெரிக்காவுல லாஸ் ஏஞ்சல்ஸ் சாந்தமானிக்காவுல மகரிஷி அவங்க தங்கி இருந்தப்பதான் இந்த கவிகள் எழுதப்பட்டிருக்குங்க. இந்த கவிகளுக்கான விளக்கத்தை ஆங்கிலம் மற்றும் தமிழ் ஆகிய இரு மொழிகளையும் மகரிஷி அவங்க இந்த புத்தகத்துல எழுதியிருக்காங்க. சும்மா இரு சொல் அற என்ற சிந்தனையில் ஆழ்ந்திருக்கும் நமது மனவளக்கலை அன்பர்கள் அனைவருடைய கைகளிலும் தவறாவது தவழ வேண்டிய மாபெரும் பொக்கிஷம் இந்த அருட்பேராற்றலின் அன்பு குரல் புத்தகங்க. சும்மா இரு சொல்லற என்பது முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு உபதேசித்த அருள்மொழிங்க. சிந்தையை அடக்கி சும்மா இரு அப்படிங்கிறது நம்ம அருட்தந்தையின் அருள்வாக்கு. சொல் அற என்பது வார்த்தையில் அற்று மௌனமாய் இருப்பது மட்டுமல்ல, மனதில் என்ன ஓட்டங்கள் அற்று அமைதியாய் இருத்தல் அப்படிங்கிறதாங்க உண்மை. சும்மா இருக்கும் சுகம் ஒன்றறியேன். சித்தர்கள் மகான்கள் ஆகியோர் சும்மா இருக்கும் சுகம் வேண்டும் அப்படின்ட்டு முதல் படியே தவத்துல மூழ்கினாங்களாம். மௌனியாய் சும்மா இருக்க அருள்வாய் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கிறார் தாயுமானவர். இன்று வருமோ, நாளைக்கே வருமோ, அல்லது மற்ற என்று வருமோ அறியிலேன் என் கோவே, என்று வரும் சும்மா இருக்கும் சுகம், சும்மா இருக்கும் சுகத்தை நாடி வேண்டுகின்றார் வள்ளலார். சும்மா இருப்பது அப்படிங்கிறது வேலையற்று சும்மா இருத்தல் அல்லங்க. பேரின்ப மோன நிலையில் சொற்களற்று எண்ணங்களற்று அமைதி நிலையில் இருத்தலே சும்மா இருத்தல், அதுவே சுகம். சுகக்கடல் பொங்க சொல்லுணர்வு அடங்க சும்மா பொருந்திடு அங்கு அருணாச்சலமே என்று ரமணர் அருணாச்சல அட்சரமாலையில பாடியிருக்காருங்க. சொல்லும் செயலும் உணர்வும் அடங்கிட சும்மா இருந்திடு. அந்த மோன நிலையில் உணர்ச்சிகள் அற்று பேச்சற்று மன அமைதியில் சுகக்கடலில் ஆழ்ந்திடுவான் அருணாச்சல ஈசன் அப்படின்னு தெளிவா சும்மா இருக்கும் சுகநிலையில் கிடைக்கப்பெறும் இறைநிலை காட்சியை பற்றி அவர் விளக்கியிருக்காருங்க.
சும்மா இருக்க வைத்தான் சூத்திரத்தை நான் அறியேன் அப்படிங்கிறாரு பட்டினத்தார். சும்மா அப்படிங்கிற வார்த்தைக்கு மட்டும் நம்ம தமிழ் மொழியில 15க்கும் மேற்பட்ட அர்த்தங்கள் இருக்குங்க. சும்மா சும்மா பத்தி தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க சூத்திரம் அறிய முயற்சிப்போம். கொஞ்சம் சும்மா இருடா, கீப் குவயட். இதுக்கு அமைதியா இருன்னு அர்த்தம். மனமடங்க கல்லார்க்கு வாய் ஏன், சும்மா அமைதியா இரு, அதுதானங்க விளக்கம். கொஞ்ச நேரம் சும்மா இருந்துட்டு போகலாமே. இங்க சும்மாங்கிறது ரெஸ்ட், களைப்பாறுதல் அப்படிங்கிற அர்த்தத்துல வருதுங்க. சும்மா இருந்தால் சோர்வு போகும், மன அலைச்சுழல் வேகம் குறையும், நமக்கு ஆற்றல் பெருகுங்க. அவரை பத்தி சும்மா சொல்லக்கூடாதுங்க, அருமையானவர். இந்த சும்மா பெருமையாக சொல்லப்பட்டது. சும்மா சூப்பர். சும்மா இருத்தல் என்பது சூப்பரான யோக பயிற்சி இல்லைங்களா? இது என்ன சும்மா கிடைக்கும்னு நினைச்சாயா? இந்த சும்மா ஃப்ரீயா இலவசமா கிடைக்குமா அப்படிங்கிறதான். இலவசமா கிடைக்குமா? தவம் இல்லாம சிந்தையை அடக்காம சும்மா கிடைக்குமா இறையருள்? இல்லைங்களா? சும்மா கதை விடாத. இந்த இடத்துல சும்மாங்கிறது பொய், கப்சா. இதுக்கு வந்து ஒரு விளக்கங்க. நன்றாக பத்மாசனத்தில் அமர்ந்து நாள் போக்க தூங்கிவிட பழகி கொண்டு அன்றாட தேவைக்கு பழம், பால், காய்கள் ஆகாரமாய் உண்டு அறிவை பற்றி என்றேனும் எவரேனும் கேள்வி கேட்க இடமின்றி பொய்யாய் மௌனம் இருந்தேன் என்று இருந்தீர் போதும். இன்றேனும் விழிப்படைந்து சும்மா இரு சொல்லற என்பதன் உண்மை அறிந்து ஈசன் நிலை உணர்வீர். வாரீர் அன்பர்களே. சும்மாதான் இருக்கு, நீ வேணும்னா எடுத்துக்கோ. இது ஒரு வார்த்தைங்க. இங்க சும்மா என்பது வேஸ்ட், உபயோகமற்றது அப்படிங்கிறது பொருள். சும்மா சும்மா கிண்டல் பண்றான், இது அடிக்கடி அப்படிங்கிற அர்த்தத்துல வருதுங்க. இவன் இப்படித்தான் சும்மா சொல்லிக்கிட்டே இருப்பான், ஆல்வேஸ், எப்போதும். சும்மா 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 இருக்க சொன்னா கொஞ்சம் சிந்திக்கணுங்க. எப்போதும் சும்மா இருக்க சொல்றாங்களே, அந்த சும்மா என்னன்னு யோசிக்கணுங்க. இந்த பெட்டியில் வேற எதுவும் இல்லை, சும்மாதான் இருக்கு. இந்த சும்மா காலி, எம்டியா இருக்குன்னு அர்த்தங்க. சும்மா எண்ணமற்ற நிலையில் மனதை காலியாக வைத்தால்தான் சுகம் தானே அன்பர்களே. சொன்னதையே சும்மா சும்மா சொல்லாத, மீண்டும் மீண்டும் மறுபடியும் அகைன் அண்ட் அகைன் சும்மா இரு சும்மா இருன்னு அகைன் அண்ட் அகைன் சித்தர்களும் ஞானியர்களும் சொல்றாங்களே, கொஞ்சம் சிந்தையை அடக்கி சும்மா இருந்துதான் பார்ப்போமே, சரிங்களா? ஒன்றும் இல்லாமல் சும்மா போகக்கூடாது, அதாவது சும்மா வெறுங்கையோடு போகக்கூடாது. இது ஒரு வார்த்தைங்க. ஒன்றுமில்லாத ஒன்றை தேடி நாம் எண்ணமற்று சொல்லற்று சும்மா போனால்தானே ஜாய் ஆஃப் சைலன்ஸ் நமக்கு கிடைக்கும். சும்மாதான் இருக்கிறேன், அதாவது தனிமையை ஐடியலாக இருந்தாதாங்க இந்த சும்மா. நமது மோனகுரு, தனி குரு, அருட்குரு என்ன சொல்றாருங்க? தனித்திரு, சும்மா இரு, ஆனால் விழித்திரு.
எல்லாமே சும்மாதான் சொன்னேன். இந்த இடத்துல சும்மா அப்படிங்கிறது விளையாட்டுக்காக அப்படிங்கிற ஒரு அர்த்தங்க. பாடு பாப்பா கவிதையில அம்மா கொடுக்கும் ஆகாரம் அளவாய் உண்ண வேண்டும், அதை சும்மா அதிகம் சாப்பிட்டால் சுகத்தை கெடுக்கும் அறிந்திடுவோம் அப்படின்னு பாடியிருக்காருங்க நம்ம அருள் தந்தை. சும்மா உணவை அதிகம் ஆனால், உணவு அதிகமாயிடுச்சுன்னா சுகத்தை கெடுக்கும் என்று ஐந்தில் அளவு முறையை சொல்றாருங்க. சும்மா சொல்றாரா? யோசிக்கலாங்க. மேலே சென்ன சும்மா எல்லாம் விளையாட்டுக்காக இல்லைங்க. இறைவனின் திருவிளையாடல் நடனம் புரிந்து கொள்ள சும்மா இருத்தல் அவசியம் அப்படிங்கிற புரிஞ்சுக்கிறதுக்கு தாங்க. சும்மா இருத்தல் என்பது நினைப்பும் மறப்பும் அற்ற நிலை, அதாவது சூன்யமாக போற நிலைங்க. நினைப்பற்ற சொற்களற்ற பூரணத்துவம் இதுவே சமாதி நிலை. இந்த பூரணத்தால் சமாதி நிலையில் அறிவு எப்படிங்க இருக்கும்? அசைவற்று இருக்கும், ஆனந்தம் பொங்கும். அறிவே தெய்வம் என்ற நிலை உணரும் போது ஏற்படும் ஆனந்தம் நித்திய ஆனந்தம், பேரின்பம் ஆகும். நித்யானந்த தவ நிலையில இந்த பேரின்பத்தை நாம் உணரலாங்க. சும்மா இருக்கும்போதே முதலில் உண்டாகும் சூன்யத்தை லயம் அப்படின்னும், முடிவில் உண்டாகும் பூரணத்தை சமாதி அப்படின்னும் நம்ம காஞ்சி பெரியவர் சொல்லியிருக்காருங்க. சும்மா இருத்தல், சொற்களற்ற நிலையில் இருத்தல் என்பது மௌன நிலையே. அது மூன்று வகைப்படுங்க. வாய்ப்பேசாது நாவை பேச்சை மட்டும் கட்டுப்படுத்தி அடக்கி சும்மா இருத்தல், இது வாக்கு மௌனம். சொற்கள் அற்று ஆழ்ந்து ஞானேந்திரியம் கர்மேந்திரியங்களையும் அடக்கி செயலற்று சும்மா இருத்தல் ரெண்டாவது, இது கருவி மௌனம். சொல் அற நின்று புலன் கருவிகளை அடக்கி அலைகின்ற மனதையும் அமைதிப்படுத்தி சும்மா இருத்தல், இது மகா மௌனம். இது உள்புற மௌனம்ங்க. இந்த உள்புற மௌனத்தை அடைய உதவும் கருவிகளே தியானம், ஆத்ம விசாரம் ஆகியவை அடங்கிய சொல்லற சும்மா இருத்தல் ஆகும். ஆழமான மௌனத்தால் எல்லா சாதனைகளையும் புரிய தேவையான ஒரு மகா சக்தி, ஆற்றல், எனர்ஜி நமக்கு பிறக்குங்க. ஆம், சும்மா இருந்தால் ஜீவகாந்தம் செலவு குறைக்கப்பட்டு மகா சக்தி ஆற்றல் பெருக்கம் ஏற்படுங்க. இதுவே நமது ரிலாக்ஸேஷன் பயிற்சியில கிடைக்கும் ஆற்றல் பெருக்கம். பஞ்சேந்திரிய தவத்தின் மூலம் இந்த சும்மா இருக்கும் சுக பலன் ஆகிய பரிபூரண மௌன பலனை நாம அடையலாம்ங்க. மோனம் கை வந்தவர்க்கு முக்தியும் கூடும், மோனம் கை வந்தவர்க்கு சித்தியும் முன்னிற்கும். சரிங்க, இந்த மோனம் எப்போது கை வரப்போறோம்? மோனம் மௌனம் என்ன வித்தியாசம்? கொஞ்சம் சிந்திக்கலாங்க. மௌனம் என்பது வார்த்தைகள் இல்லாமல் இருப்பது, மோனம் என்பது எண்ணங்கள் இல்லாமல் இருப்பது.
வாய் பேசாமல் சும்மா இருக்கிறது மட்டும் இல்லைங்க, மனதால் பேசாமல் சும்மா இருந்தாதான் மோன நிலை கைவரப்பெறும். மோனம் என்பது ஞான வரம்பு அப்படின்னு ஔவையார் குறிப்பிடுறாருங்க. உயிர் மேல் மனம் வைத்து அறிவை நிலைக்கு அமைதி நிலைக்கு கொண்டு வரும் அகத்தவமே நம் அருட்தந்தை அவர்கள் குறிப்பிடும் சும்மா இருக்கும் நிலை. அகத்தவம் தான் சும்மா இருக்கும் நிலை. அகத்தவமாம் சும்மா இருக்கும் சுகநிலையில் கிடைக்கும் ஓர்மையில் கான்சன்ட்ரேஷன்ல அகத்தாய்வு மேற்கொள்ளும் போது அறிவே தெய்வம் என்ற உண்மை தெளிவு உண்டாகுங்க. சும்மா இருந்தால் உண்மையை உணரலாம், சும்மா இருந்தால் நல்லதை செய்யலாம், சும்மா இருந்தால் நலம் பல பெறலாம். சும்மா இருத்தல் என்பது எல்லாராலையும் அனைவராலும் இயலக்கூடிய காரியமா என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. வீட்டுல நம்ம கொஞ்ச நேரம் சும்மா இருக்கணும்னு நினைக்கிறோம்னு வைங்க, அப்பதான் காலிங் பெல் அடிக்கும். சொந்தக்காரவங்க, வேலைக்காரவங்க, இல்லைன்னா தகவல் கேட்டு வர்றவங்க யாரும் கொஞ்ச நேரம் நம்மள சும்மா இருக்க விட மாட்டாங்க. இந்த நிகழ்வைத்தான் நமது மறைந்த நகைச்சுவை நடிகர் துக்ளக் ஆசிரியர் சோ அவங்க வந்து தியானத்தில் ஆழ்தல், அதாவது சும்மா இருத்தலுக்குரிய தனது முயற்சி மற்றும் உண்மை நிகழ்வு குறித்து நகைச்சுவை ததும்ப விளக்கியிருக்காருங்க. அது கொஞ்சம் பார்க்கலாம். சும்மா இருத்தல் பற்றிய நமது சிந்தனைக்கு இந்த சும்மா இருத்தல் முயற்சி பற்றிய உண்மை ஒரு தெளிவை கொடுக்குங்க. நகைச்சுவை மற்றும் ஆழ்ந்த சிந்தனைக்காகத்தான் இந்த பதிவு அன்பர்களே. துக்ளக் சோ அவங்க சும்மா இருத்தல் முயற்சி அவரின் வார்த்தைகளிலேயே நம்ம கொஞ்சம் கேட்டு சிந்திக்கலாம். எவ்வளவோ பேரு தினமும் தியானம் செய்யறாங்களே, சும்மா இருக்கும் சுகம் எப்படி இருக்கும், நாமும் தான் செஞ்சு பார்ப்போமே என்ற நல்லெண்ணம் திடீரென்று என்னுள் எழுந்தது. கூடவே உன்னால முடியுமா, சலச்சலன்னு எப்ப பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருப்பவன் நீ, சும்மா இருக்க முடியுமா என்று உள்மனம் கேள்வி கேட்டது. அதிகமில்லை ஜென்டில்மேன், ஜஸ்ட் 5 நிமிஷம் பண்ணித்தான் பார்க்கிறனே, சும்மா இருந்து பார்க்கிறேனே என்று அதுக்கு ஒரு சவால் விட்டுட்டு காரியத்தில் இறங்கினேன். கண்கள் திறந்திருந்தால் கண் வழியே மனம் சென்று விடுகிறது, வாய் பேசச் சொல்கிறது. ஆகவே கண்களையும் வாயையும் இருக்க மூடிட்டு மனதை கட்டி போட்டேன். அதாவது சும்மா இரு சொல் அற என்பதை கடைபிடிக்க தொடங்கினேன். மனக்குரங்கே, எங்க நகராத, இங்கேயே நில். மாநில செய்திகள் வாசிப்பது ஜெயா பாலாஜி. சட்டசபையில் நேற்று மீண்டும் அமளி ஏற்பட்டது. மத்திய அரசின் மீது முதல்வர் புகார் கூறியிருக்கிறார். அடச்சட் கமலா, இந்த ரேடியோவை கொஞ்சம் ஆஃப் பண்ணேன். ஒரே நியூஸை எத்தனை வருஷமா கேட்கறது? ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ண விடேன் பிளீஸ். சும்மா இருக்காமல் சொற்கள் பிறந்தது வாயில். ரேடியோ அணைக்கப்பட்டது. ஏன் கடவுள் காதுகளுக்கு மட்டும் கதவு வைக்கல? ஏய் மனமே, தேவையற்ற சிந்தனை வேண்டாம், சும்மா இரு, ஒழுங்கா தியானம் செய்.
அமைதி. மின்விசிறியின் சத்தம் மட்டும் கேட்கிறது. மின்விசிறி வாங்கி 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு, மாத்தணும். ஒரு 500 ரூபாயாவது செலவாகுமே. ஏய், நீ தியானம் இருக்க, தியானம், மனம் எங்கேயோ போகுதே, சும்மா இரு மனமே. அட, கமலா வெங்காய சாம்பார் வைக்கிறா போல இருக்கு, சூடா இட்லி இருந்தா நல்லா இருக்கும்ல. சீச்சி, தியானம் செய்யும் போது சும்மா இருக்காம இட்லி சாம்பாரை பத்தி என்ன நினப்பு? இந்த அல்பமான மனசை வச்சுக்கிட்டு நான் எப்படித்தான் மகான் ஆகிறது? தவசீலர்களுக்கெல்லாம் பசியே எடுத்திருக்காதா? வயிறு சும்மா இருந்திருக்குமா? அட அடங்காப்பிடாரி மனமே, ஏன் இப்படி சண்டித்தனம் பண்ற? ஒரு 5 நிமிஷம் அசையாம சும்மா இரு. தொண தொணங்கிற வாயே, ஒரு 5 நிமிடம் பேசாம இரேன். அப்புறம் எப்ப எங்க வேணாலும் போய்த்தல, என்ன வேணாலும் பேசு. திடீரென்று நான் என்னை மறக்க ஆரம்பித்தேன். ஓஹோ, இதுதான் தியானமோ? சும்மா இருத்தல் அப்படிங்கிற இதுதானா? ஆம் ஆம், சும்மா இருக்கிறது சுகம்தான். எவ்வளவு நேரம் அப்படி இருந்தேனோ தெரியவில்லை. என்னை யாரோ உலுக்கி எழுப்பினார்கள். என் மனைவி கமலாதாங்க. ஏங்க எழுந்திரிங்க, தியானம் பண்ணும்போது என்ன கொரட்டை? நீங்க சும்மா இருக்கிற லட்சணம் இதுதானா? சும்மா இரு சொல்லற என்பதை தவறாக புரிந்து கொண்டு ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்து விட்டால் அது இன்பம் மட்டுமே, பேரின்பம் அல்ல. அன்பர்களே, கொஞ்சம் சிந்திங்க. சும்மா இருக்கும் சீரறிய செய்தவர் நம் அருட்தந்தை. சும்மா இருத்தல் என்றால் சும்மா வெறும்பனே ஐம்புலன் அடக்கம் மட்டுமல்ல, சிந்தையையும் அடக்கி அசைவற்றிருக்கும் பேரறிவு மெய்ப்பொருள் நிலையை அறியும் நிலை ஆகும் அது. மனம் ஓர்மையடையும் வழி இதுவே. சும்மா இரு சொல்லற என்ற உயர் ஞான நிலையில் உள் ஒடுங்கி மெய்யுணர்வு என்ற பதம் அடைய குருவோட துணை நமக்கு நிச்சயம் அவசியங்க. சூட்சுமமாய் மனம் குவிந்து ஒடுங்கி நின்று சுகதுக்கம் கடந்து மோன நிலையை அறிய குருவின் தொடர்பு மிகவும் அவசியம். சும்மா மனமடங்கி இருக்கும் நிலையில் குருவின் திருவருள் கிடைக்கும். ஒன்றுமில்லா ஒன்றினை நாம் அறிய வழி பிறக்கும். இருளாக மௌனமாக இச்சையின்றி தேவையின்றி இயக்கமின்றி இருக்கும் ஈசன் நிலையை நாம் உணர முடியும். சும்மா கை கட்டிய எல்லை கட்டிய மனநிலையில இன்பம் துன்பம், இரவு பகல், சின்னது பெருசு, ஆண் பெண், கீழ் மேல், நல்லது அல்லது, நட்டம் லாபம் என்ற அனைத்துமே தோன்றுங்க. ஆனா சிந்தையை அடக்கி சும்மா இருக்கின்ற போது சொல்லற்ற எண்ணமற்ற மனநிலையில் மனம் ஒடுங்கும் போது எல்லாம் வல்ல இறைநிலையின் வல்லமையும் அதன் முழுமை நிலையும் காட்சியாகும். சும்மா இருக்கும் சுகநிலையின் மெய்ப்பொருளாம் அகத்தை உணர்வதால் அல்லல்கள் அற்று அறிவு விழித்து விரிந்து நிற்கும். அறிவறிந்த நிறைநிலையில் மனம் அமைதியாகும். அறிவை அறிவால் அறிய பழகுதல் யோகம் அந்த யோகம்தான் சும்மா இருத்தல். மனம் அலையான் விழிப்பு நிலையில் சும்மா நிற்க பண்படுத்தும் பயிற்சிகளே யோகம் ஆகும். குண்டலினி யோகம் யோக பயிற்சி பிறவி தொடரை அறுக்கும், தூய வினைகளை ஆற்றும் பண்பை வளர்க்கும், நிறைவளிக்கும் வாழ்வே யோகம் ஆகும். பேசா நோன்பாம் சும்மா இருத்தல் சொல்லற என்பது வாய்மூடல் அல்ல, அது பெரிய மறைபொருளை மனம் அறியும் ஆய்வு ஆகும். சும்மா இருத்தல் என்பது சுகம் மட்டும் இல்லைங்க, அகம் பரத்தில் லயமாகும் ஆனந்த அனுபவம், பேரின்பம். அச்சரங்கள் கொண்டு எழுத முடியாது இந்த ஆனந்த அனுபவத்தை அப்படின்னு சொல்றாரு நம்ம அருட்தந்தை. மனம் ஒன்றி ஒன்றி நின்று சும்மா இருக்க பழகும் போது மன உறுதி, நுட்பம், சக்தி இவை அதிகமாகும். மன அலைச்சுழல் வேகம் குறையும். மன அலைச்சுழல் 1 to 3 அப்படிங்கிற நிலையில மன ஓர்மை நிலை உண்டாகுங்க. அமைதி நிலையில் உயிர் சக்தி சேமிப்பு அதிகமாகும், நோய் எதிர்ப்பு சக்தி கூடுங்க. சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறமது பெற்றால் நாம் சந்ததமும் என்னாலும் இளமையோடு இருக்கலாமாம், தண்ணீர் இல்லாத சித்தி பெறலாமாம், நம் சித்தத்தில் குடிகொண்ட அறிவான தெய்வம் அதை அறியலாமாம். இதெல்லாம் யார் சொன்னதுங்க? மௌன குரு தாயுமானவரின் சும்மா இருக்கும் சுகம் பெற்ற ஆனந்த அனுபவம் தாங்க இது. இந்நில உலகில் பற்று அற சும்மா இருந்தபடியே திருவருளை தொடர்ந்து பற்றும் நாள் என்னாலோ அப்படின்னு கேட்கிறாரு. சொல்லற சும்மா இருந்தால் பற்று அற்றானை பற்றலாம், மௌன நிலையில் துரியாதீத தவம் இருந்தால் மெய்ப்பொருளை உணரலாம் அப்படின்னு சொல்றாரு நம்ம அருட்தந்தை. இருள் நிலைக்கு மனமடங்கி ஈசனோடு ஒன்றாகி இணைவதற்கு சும்மா இருத்தல் ஒரு சுகமான வழிங்க. இருள் நிலையை உணர்வதற்கு பொருள் வடிவம் புலன்மயக்கம் மனம் கொண்டால் எவ்வாறு பொருந்தும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு. எண்ணமின்றி மனம் ஒடுங்கி சொல்லற சும்மா இருந்தால் மட்டுமே இருளாகி பழகுவதற்கு ஏற்ற வழியாகும் அது. இந்த உண்மை பொருள் உணர குரு அடி தொடர்வீர் என்று உண்மையை உணர்த்தியிருக்காருங்க. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் அல்லவா? திருமூலரின் வாக்குப்படி சும்மா இருப்போம் சொல்லற அலைகின்ற மனதை மகா மௌனத்தில் அமைதிப்படுத்தி இறைநிலை உணர்வோடு இருப்போம் நாம். இறை உணர்வு பெற சும்மா இருத்தல் என்னும் மௌன நோன்பு அவசியங்க. மௌன நோன்பு பற்றி மகரிஷி அவங்க அளித்துள்ள வழிமுறைகள் பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாங்க. அகத்தவமும் அகத்தாய்வும் இன்றி மௌன நோன்பு முழுமையாகாது. அகத்தவமும் அகத்தாய்வும் இன்றி மௌன நோன்பு முழுமையாகாது. மௌன காலத்துல நாம் சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் அகத்தவம் மேற்கொள்வோம். அகத்தவத்தை தொடர்ந்து அகத்தாய்வும் மேற்கொள்வது அவசியங்க.
சிந்தையை அடக்கி சும்மா இருக்கும் நிலையில் கருமைய பதிவுகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உள்முகமாக எண்ணங்களாக வெளிப்படுங்க. அப்போது ஆராய்ந்து அகத்தாய்வு செய்வதன் மூலம் கருமையத்தில் பதிந்துள்ள வினைப்பதிவுகளின் தன்மைகளை நாம் உணரலாம். அப்பதிவுகளை நலம் விளைவிக்குமாறு நம்ம மாற்றி அமைச்சுக்கலாங்க. அகத்தவமும் அகத்தாய்வும் மேற்கொள்ளும் போது வாய் திறந்து பேசுவது முரண்பாடான செயலாகும். எனவே சும்மா இரு சொல்லற என்ற வேத வாக்கியம் நினைவில் கொண்டு மகா மௌனம் இருத்தல் அவசியம் ஆகும். மௌன காலம் அப்படிங்கிற தலைப்புல வாழ்க்கை மலர்கள் புத்தகத்துல நம்ம அருட்தந்தை அளித்துள்ள சிந்தனை விளக்கம் கொஞ்சம் பார்க்கலாங்க. நாம் பேசிக்கொண்டு இருக்கும் போது உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் இருக்கிறோம். இங்க கொஞ்சம் கவனம். நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம்னா என்ன செய்யறோம்? உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கிறோம். அப்போது நமக்கு யார் யாருடைய கருத்துக்கள் வான்காந்தத்திலிருந்து வரும் அப்படின்னா, உணர்ச்சி வயப்பட்ட நிலையில் உள்ளவர்களின் கருத்து தான் வரும். ஏன்னா நம்ம உணர்ச்சி வயப்பட்ட நிலையில இருக்கோம், நமக்கு வர்ற கருத்தும் உணர்ச்சி வயப்பட்ட நிலையில உள்ளவர்களிருந்து தான் வரும். அவை நமது மூளையோடு சேர்ந்து எண்ணங்களா வரும். அது சரியான எண்ணங்களாக இருக்காதுங்க. ஆனால் சும்மா சொல்லற்ற நிலையாகிய மௌனத்தில் இருக்கும்போது நாம் பேர் அமைதி நிலைக்கு வருகின்றோம். அமைதியாக இருந்து அந்நிலையில் ஆராய்ச்சி செய்து இறைநிலையை உணர்ந்து அதோடு தொடர்பு கொள்ளும் போது அந்த பேர் அமைதி நிலையில இருக்கிற இறைநிலையை உணர்ந்த மகான்கள் அவங்களோட ஆற்றல்கள் எண்ணல்கள் எல்லாம் நம்முடைய எண்ணமா மலரும் அவங்க. ஏன்னா நம்ம அமைதி நிலையில இருக்கிறோம். அப்ப அமைதி நிலையில இருக்கிற மகான்களோட எண்ணங்கள் அவர்களுடைய ஆற்றங்கள் எல்லாம் நம்முடைய எண்ணங்களா மலரும். அதையெல்லாம் நாமே அனுபவித்து பார்ப்பதற்கு ஏற்ற காலம்தான் மௌனம் எனும் சும்மா இருக்கும் காலம். இந்த மாதிரி எவ்வளவு காலம் சும்மா இருக்கலாம், மௌனம் மேற்கொள்ளலாம் அப்படின்னு ஒரு கேள்விக்கு பதில் தர்றாரு. நீங்க ஒரு நாள் மௌனம் இருக்கலாம், 2 நாளும் இருக்கலாம். ஆனா அந்த சும்மா இருந்த காலத்துல கிடைத்த பயன்களை நினைவில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்க்கையில் அவற்றை பயன்படுத்தி கொள்ளவும் வேண்டும். போக போக 1 மணி நேரம் மௌனம் இருந்தா கூட போதும். ஆனாலும் அந்த 1 மணி நேரமும் நமக்கு வெற்றி அளிப்பதாகவே இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. இங்கேயும் அங்கேயும் மனதை ஓட விடாது வச்சிருக்க முடியும். இந்த சும்மா இரு சொல்லற என்ற சிந்தனையினை மௌனமாய் செவியுற்ற அன்பர்கள் அனைவருக்கும் அமைதி நிலை கைவசமாகியுள்ளது. உண்மைதானே அன்பர்களே? உண்மைதானங்க? ஒவ்வொரு அகத்தவ பயிற்சியாளரும் சும்மா இருத்தல் அப்படிங்கிற அந்த மௌன நோன்பை 40 நாட்கள் இருக்கலாங்க, இல்ல ஒரு மாசம் இருக்கலாம், இல்லைன்னா 15 நாள், அதுவும் இல்லைன்னா ஒரு வாரம் அல்லது ஒரு நாள் என்ற கணக்கில் கால நீளத்தில் வாய்ப்புக்கும் வசதிக்கும் ஏற்ற நாட்களை தேர்ந்தெடுத்து இருக்கலாங்க. நமது உலக சமுதாய சேவா சங்கம் ஆலியார் வளாகத்துல நடைபெற மௌன நோன்பு நாட்கள்ல நம்ம கலந்து பயன்பெறுதல் மிகவும் சிறப்பாகும். சும்மா இரு சொல்லற அப்படிங்கிற தலைப்பில் சிந்தித்த நாம் அதனால் ஏற்படும் பயன்களையும் கொஞ்சம் சிந்திக்கணும் இல்லைங்க. சிந்திச்சிடலாமா? சும்மா இரு சொல்லற என்பது மௌனத்தின் மறுவார்த்தையாகும். மௌனத்தின் பயன்களாக நமது அருட்தந்தை பட்டியலிட்டுள்ள பயன்களை பார்ப்போங்க. தற்சோதனை செய்ய உதவும், புலன்கள் அடக்கம் பெறும், ஜீவகாந்த பெருக்கம், ஜீவகாந்த செறிவு ஏற்படும், தவத்தில் நிலைச்சு நிற்கிறதுக்கு உதவுங்க, அறிவாட்சி திறன் மேம்படும், அயரா விழிப்பு நிலை கிட்டும், செயல் விளைவு தத்துவம் விளங்குங்க, பிரபஞ்ச ரகசியம் விளக்கமாகும், குணநல பேறு கிட்டி ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படுங்க, மன உறுதி, மன நிறைவு, மன அமைதி கிட்டும், தவத்தினால் இறை உணர்வு கிட்டுங்க. மௌனத்தின் பெருமை அப்படின்றதுல மகரிஷி ஒரு பாடல் கொடுத்திருக்காருங்க, அதை கொஞ்சம் பாத்திரலாம். மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும்? நிச்சயமா சொல்ல முடியாது. மோன நிலையின் பெருமை யார் எவர்க்கு முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும்? மோனமே அறிவினது அடித்தளம் ஆம். மிக விரிவு, எல்லையில்லை, காலம் இல்லை. மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின்வினையும் நீக்க கற்கும். மோனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன்வினையும் பின்வினையும் நீக்க கற்கும். மோன நிலை மறவாது கடமையாற்ற மென்மை, இன்பம், நிறைவு, வெற்றி, அமைதி உண்டாம். இது மோனத்தின் பெருமை அப்படின்னு மகரிஷி அவங்க தானமும் வாழ்வும் புத்தகத்துல கொடுத்திருக்காங்க. சும்மா இரு சொல்லற அமைதி நிலையில் தவ நிலையில் இருந்தால் அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்புறலாம். இன்ப நிலையதை, ஏக நிலையதை, அன்பு நிலையதை நாம் அறிந்திடலாம். சும்மா இருக்கும் சுகநிலையில் உடல் உயிர் ஊடே அறிவாய் உன்னை உணர்ந்து உன்னுள் நான் அடங்க இன்ப ஊற்றாய் நிறைந்த என் இறைவா என்னுள்ளே நீ விளங்க பேரின்ப ஊற்று பெருகுகிறது என்னுள்ளே. சும்மா இருக்கும் சுகநிலையில் உடல் உயிர் ஊடே அறிவாய் உன்னை உணர்ந்து உன்னுள் நான் அடங்க இன்ப ஊற்றாய் நிறைந்த என் இறைவா என்னுள்ளே நீ விளங்க பேரின்ப ஊற்று பெருகுகிறது என்னுள்ளே.
இன்ப ஊற்றாய் பெருகும் உனது தன்மை ஒளிர எனது உள்ளம் தூய்மை பெற்றது. இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர்? இன்ப ஊற்றாய் பெருகும் உனது தன்மை ஒளிர எனது உள்ளம் தூய்மை பெற்றது. இன்னும் வேறென்ன வேண்டும் இப்பேறு பெற்ற பின்னர்? எடுத்த மனித பிறப்பு எய்தியதே முழுமை. சும்மா இருக்க வைத்தான் சூத்திரத்தை நாம் அறிய செய்து வைத்த குரு வாழ்க, குருவே துணை. தெய்வத்தை உணர அகப்பார்வை, உள்நோக்கிய தரிசனம் தேவைங்க. தன்னுள் தெய்வத்தை காணும் பார்வை அதுதான் அகத்தவம். அகத்தவத்திற்கு சும்மா இரு சொல்லற என்ற வேத வாக்கியம் ஒரு துணை ஆகும். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குரு வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வாழ்க, வாழ்க வளமுடன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.